Sir வணக்கம் சார். சார், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றம் அப்படின்னு செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இது உறுதிப்படுத்தப்படாத தகவல். மாத்திருவாங்க, அதுக்காக மேலிடத்துல இருந்து வராங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவரை மாற்ற வேண்டிய அவசியம் இருப்பதாக நினைக்கிறீங்களா?
எனக்குன்னு மாற்றுவாங்கன்னு தெரியும். பாஜக ஓரளவுக்கு தெரியுதுன்னா அண்ணாமலை வந்த பிறகு தானே தெரியும். ரெண்டு பேரும் காரணம். இன்னொருத்தர் வந்து எச் ராஜா.
ம்
ரெண்டு பேரும் தான் நல்லா பிரமாதமான உளறல்களுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லையே. உலகமே சே சேலஞ்ச் பண்ணலாம். அண்ணாமலை மாற்றப்படுவார் கிளப்பி விடுறது மூணு பர்சன்ட்டுக்காரர் கிளப்பி விடுறாங்க. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் பிராமண ஜனதா பார்ட்டி வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியாக மாறிச்சு.
ம்
அத்தனை பிராமணர்களும் ஓரம் கட்டிவிட்டார். அதனுடைய விளைவு தானே அவங்க வந்து தடுமாறுறாங்க. மறுபடியும் நம்ம உள்ள வரணும்.
ம் இல்ல, அண்ணாமலையால பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழ்?
வளரல, இவங்க வெளியே போயிட்டாங்க. மூணு பர்சன்ட்டுக்காரங்க அப்படியே அடிபட்டு போயிட்டாங்க. அதனால தான் அண்ணாமலை மாத்தணும் மாத்தணும்னு கத்துறாங்க. கேடி ராகவன்லாம் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தவர், காணமில்லை. இன்னைக்கு அடையாளம் தான் போயிட்டார். எஸ் வி சேகர் கட்சியை மாறி போயிட்டார், இருக்க முடியாம. எச் ராஜாவுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்கிறாங்க. எல்லாம் இவர் பண்ணது. அண்ணாம அண்ணாமலை மேலே எனக்கு இருக்க மரியாதை தான். பிராமின் ஜனதா பார்ட்டியை வந்து திராவிட ஜனதா பார்ட்டியை மாத்துறது அவர் தான். கம்ப்ளீட்டாக ஒழிச்சு கட்டிவிட்டார், சனாதனத்தை ஒழிச்சுக்கிட்டார். அதில் தான் அதுக்காக தான் அவரை மாற்றிடுவாங்க மாற்றிடுவாங்கன்னு வச்சுக்கிட்டார். பார்க்கலாம்.
ம் தமிழ்நாட்டுல பாஜக தலைவராக அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்தது?
அந்த கட்சின்னு ஒன்று இருக்கிறத பற்றி பேசுறதுக்கு காரணமே அவர் தாங்க. இல்லாட்டி போனால் அது கூட இல்லாமல் போயிருக்கு.
ம்
யாருக்கு தெரியும்? எச் ராஜா வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சப்பறம் தான் ஓரளவுக்காக தெரிய வந்தது. தமிழிசையெல்லாம் போட்டாங்க, ஒரு பெரிய சமுதாயத்தை ஜாதியை சேர்ந்தவங்க. அந்த பொண்ணு ஒன்றுமே செய்யலை. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தானே பேரே வந்து. வேல்முருகனை போட்டாங்க, என்னத்தை பண்ணார்? பிரயோஜனம் பண்ணி. இவர் தானே வந்து எப்படி போனால் ப பப்ளிசிட்டி கிடைக்குமோ அது மாதிரி போனார்.
ம் ம்
வெள்ளை வெள்ளைன்னு சட்டை போட்டு போனாக்கா யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்
அந்த சட்டையில் இங்கே கொட்டியிருந்ததுன்னா அத்தனை பேரும் பார்ப்பாங்க.
ம்
அந்த டெக்னிக் தான் அவர் கண்டுபிடிச்சார்.
ம் பாஜகவுல நீங்க பார்த்த சிறந்த தலைவர்கள்லயே அண்ணாமலை எந்த இடத்தை பிடிப்பார்?
பாஜகவுக்கு விளம்பரம் கொடுத்தவர் சொல்றேனே ஒழிய அவர் தலைவராக நான் பார்க்கல.
ம்
இன்னைக்கு இருக்கிற அரசியலுக்கு அவர் தான் சரியான ஆள் என்னை பொறுத்த.
எதனால?
எனக்கு வேலை கிடைக்குது. அவர் பேசுறதுனால தானே நாங்கள்லாம் வந்து பதில் சொல்லி பாப்புலர் ஆனோம்.
ம்
அண்ணாமலை இல்லைன்னா நான் ஏது?
ம்
அண்ணாமலை, சீமான் இவங்கெல்லாம் தான் எங்களுக்கு சோறு போடுற தெய்வங்கள். அவங்க உடலில் தாங்களே எங்களுக்கு விளம்பரமே கிடைக்குது. அதனால் அவங்கக்கிட்ட தான் நான் நன்றியாக இருக்கேன்.
ம் இப்ப அண்ணாமலைய ஒருவேளை மாத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு அது பாஜகவுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அந்த அளவுக்கு ஸ்டண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ஆளை கொண்டு வரும்.
ம்.
அந்த அளவுக்கு ஸ்டண்ட் அடிக்க பாருங்களேன். ஒன்றுமில்லா ஒரு விஷயத்துக்கு ஒரு சவுக்கில் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டாரு. அது அதை இன்னைக்கு வரல பீட் பண்ண முடிஞ்சதை பார்த்தீங்களா?
ம்.
எல்லாருக்கும் தெரியுது அது பஞ்சில் செஞ்ச சவுக்கு. சவுக்கு எந்த காலத்துல வெள்ளை சவுக்கு இருந்திருக்குதா? வெள்ளை வெளேர்னு சவுக்கு, பஞ்சு பூ பூ சுற்றி மேலே மேலே லேசாக இது பண்ணிட்டு இந்த மாதிரி கமெண்ட் அடித்து அது அதில் ஒரு பத்து நாள் ஓடிச்சு இல்லை. அது நஜ சவுக்கு இல்லைங்க. அதை ஒரு அதை வச்சு அதை வச்சே நானே ரெண்டு மூணு நிகழ்ச்சி நடத்தேன். அப்படி அந்த மாதிரி விதவிதமான ஸ்டண்ட் அடிக்கிறாருங்க. சர்க்கஸில் எப்படி யானையை காட்டுவாங்க, குதிரையை காட்டுவாங்க, ஒட்டகத்தை காட்டுவாங்க, அப்புறம் பார் ஆடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. விதவிதமான ஷோ காட்டி இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி தானே சர்க்கஸ் காட்டுறாரு. ஒரு கட்சி வளர்ந்தா என்னங்கிறது தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு விறுவிறுப்பு வருது இல்லை. அரசியலில் வந்து நகைச்சுவையே இருக்காதும்பாங்க. நகைச்சுவைக்கு இடம் உண்டுன்னு காட்டுறது அண்ணாமலை தான். பிரமாதமான காமெடி பீஸ். அதில் அடிப்பட்டவர் தானுங்களே சீமான். அதுக்கு முன்னாடி அவர் தான் காமெடி பீஸாக இருந்தார்.
ம்.
அவரையும் சேர்த்து காலி பண்ணிட்டார். சீமானு, எச் ராஜா போன்ற பல காமெடி பீஸுகள் காண காண போனதுக்கு அவர் தான்.
ம். பாஜக ஓட்டு பர்சன்டேஜ் கொஞ்சம் கூடி இருக்குன்றாங்களே, அதனால அண்ணாமலையால இல்லையா?
கூடி இருக்குது. முதல்ல வந்து சைபர்ல இருந்தது, இப்போ மைனஸுக்கு போயிருக்கு. அவ்வளோ
மூணுல இருந்து ஏழு எட்டுக்கு வந்திருக்கிறதா சொல்றாங்க.
சொல்ல வேண்டியதுதான். எலெக்ஷன் கமிஷன் கையில் இருந்தால் இவ்வளோதான் வருதுன்னா அப்புறம் என்ன தரும்? அது இல்லைன்னா அதுவும் போதும். என்ன இருக்குது?
ம். ம். வேறு தலைவராக யார் போட்டா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அந்த கட்சியே வர முடியாத கட்சிங்க, அவ்வளோதான். அது ஃபார்வர்ட் பிளாக்னு ஒன்று இருந்ததுங்க, நேதாஜியால் ஆரம்பிக்கப்பட்டது. நேதாஜியை வந்து தெய்வமாக கும்பிட்ட தலைவர்கள்லாம் அங்கே இருந்தாங்க. அந்த கட்சி வளருது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஃபார்வர்ட் பிளாக்கை எவ்வளோ தூக்கிட்டு வந்தார். தேவர் இனத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து ஃபார்வர்ட் பிளாக்காக இருந்தாங்க. மூக்கையா தேவர் போன்றவங்களாம் ஃபார்வர்ட் பிளாக். நாங்கள் கட்சி எங்கே இருக்கு? நிற்கல,
ம்.
ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கொள்கையெல்லாம் சரியாக வராது. அது மாதிரி தான் இது பாஜக. இது வந்து இது இது திராவிட பூமி. இங்கே ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. தெற்கே வந்து நீங்கள் வந்து சனாதனத்தை பற்றி பேசிக்கிட்டு வர முடியாது. இந்திய மலைக்கு கீழே நீங்கள் கிடையாது, அவ்வளோதான்.
ம்.
இன்னைக்கு நேற்று இல்லை. ஆரியர்கள் வந்து எவ்வளோ தலைகீழ நின்னாலும் இங்கே வந்து கொண்டு வர முடியல.
ம்.
அவங்க தான் மாற்றிக்கிட்டாங்களோ ஒழிய திராவிடம் மாறல.
ம்.
அவங்க தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு அவங்க கடவுளை வந்து இன்னைக்கு கோயிலே இல்லையே, பிரம்மனுக்கு கோயிலே இல்லையே, அப்புறம் எங்கே இருக்குது பிராமண மதம்?
ம். ம்.
பேரே அந்த பிராமண மதங்கிறத சொல்ல முடியலையே அவங்களால. இன்னைக்கு வெள்ளைக்கார வச்ச இந்து மதங்கிற பேரில் பேசிக்கிட்டு, இந்து மதம்னு யார் வச்சா? வேதத்தில் இருக்கிற இந்து மதம்னு பிராமணம் தான் அது பேர், வேற வழி இல்லை.
இந்த இந்த மாதிரி கிராப் வச்சுக்கிட்டு இருந்தாவே வந்து நீங்கள் சனாதனத்தை எதுக்குறீங்கன்னு அர்த்தம். முக்குடுமி சீவிட்டு வராண்டாம்பாங்க. இன்னைக்கு எந்த ஒரு மூணு பர்சன்டாவது குடுமி வச்சுக்கிட்டு இருக்கான பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஸ்டைல் ஸ்டைலாக இது. வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுங்க, கடல் கடக்கக்கூடாது. மிலேச்சன் பேர், ஜாதி விட்டு தள்ளிடுவாங்க. இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கிறவன் பூரா இவன் தான். கை விட்டுட்டான், மதத்தை கை விட்டுட்டான். சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா என்ன தனக்கு எது சூட்டாதோ அது மாதிரி மதத்தை பேரையே மாற்றிடும். ஆமாம், தமிழ்நாட்டில் தமிழ், ஆந்திராவில் தெலுங்கு, கர்நாடகாவில் த கன்னடம், மலையாள கேரளாவில் மலையாளம், ராஜஸ்தானில் ஹிந்தி, அப்படி தானே. அவனுக்குன்னு தாய்மொழி கிடையாது. அந்த ஊருக்கு என்ன உண்டோ அது மாதிரி தண்ணி மாதிரி. அவனுக்குன்னு சு சுவையும் கிடையாது, நிறமும் கிடையாது.
ம். ஹெச் ராஜா பல ஆண்டுகளாக கட்சியில இருக்கார். இன்ன வரைக்கும் அவருக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் பொறுப்பு வழங்கப்படவில்லை.
அவங்களே அந்த தலைவர்களே அவரை காமெடி பீஸாக தான் எடுத்துக்கிட்டு,
ம்.
அதாவது இந்த சர்க்கஸில் கா பஃபூன் வர்ற மாதிரி அவரை வச்சுக்கிட்டாங்க. சரி, ஓட்டிக்கிட்டு இருக்கட்டும் போகட்டும்.
ம்.
ஆனால் ஆயிரம் சொன்னாலும் எச் ராஜாவுடைய வருகை தான் வந்து பாஜகவுக்கு ஒரு ஒரு விளம்பரம் கிடைச்சதுக்கு காரணம் எச் ராஜா.
ம். மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அண்ணாமலையை பிடிக்காத மாதிரியே பார்க்க முடிஞ்சு. எதனால அவங்களுக்கு பிடிக்கல? வானதி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தெரியல.
அந்த அவர் ஒரு புது அரசியலை கொண்டு வந்தாருங்க.
ம்.
ப்ளூ ஃபில்ம் எடுத்து விடுறது, வார் ரூம்னு வைக்கிறது, அப்புறம் வந்து பெட்ரோல் வெடிகுண்டு வீசுறது, மிளகா கழுக்கால் தண்ணியில் வந்து படகு ஓட்டுறது, இந்த மாதிரி ஸ்டண்டெல்லாம் அடிச்சுட்டு போனார். பட் எல்லாம் பிசு பிசுத்து போச்சுங்கிறது வேற விஷயம். நீங்கள் பெட்ரோல் வெடிகுண்டே காணும், எங்கே போச்சுன்னு தெரியும். ஒரு சீசனில் எந்நேரம் பார்த்தாலும் பெட்ரோல் வெடிகுண்டாரு காணும். இப்போ காணும். இப்போ அந்த மலைக்கு வந்து கப்பலை ஓட்ட முடியுது. ஏன்னா அன்றைக்கி அந்த பொண்ணு கேட்டுருச்சு, அவர் அம்மா கேட்டுருச்சு. சரி அவங்க தான் ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ண போகிறேன்னாங்க. போட்டை மடித்து கையில் எடுத்துகிட்டு போயிட்டார். ஏதோ நம்ம அம்மா போச்சு. மழை பெஞ்சதுன்னா ஒரு நிவாரண நிதி இது உதவிகள் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கன்னு பேர். இவர் வெறும் போட்டு ஓட்டிக்கிட்டு போய் திமுகவினால தான் அந்த மழை பெஞ்சிட்டு போனாங்க, அதில் சிரிச்சாங்க. அவரை வந்து ஒரு காமெடி பீஸாக தான் பார்க்குறேன். அதுக்கு மேலே அவரால் இது பண்ண முடியாது.
ம்.
இருந்துட்டு போட்டுன்னு விட்டு போகிறார்.
ம்.
நோ லாஸ் நோ கெயின் இல்லை. அதை நம்மளை பற்றி ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கா, ரைட் போகட்டும்,
ம். சார், துணைவேந்தர்கள் விவகாரத்தில் ஆளுநருக்கு ஒரு வாரம் கெடு விதித்திருக்கிறது நீதிமன்றம், எப்படி பாக்குறீங்க?
பார்க்கலாம். என்ன இதுக்கு முன்னாடி அவர் வந்து பல்வேறு வகையில் இந்த தீர்ப்பின் மூலமாக வந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கலாம். துணைவேந்தர் நியமனத்தில் வந்து கவர்னருக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கிறத பொறுத்து தான் எதிர்காலத்தில் பல்கலைக்கழகங்கள் யாருக்கிட்ட இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா அது சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க, துணைவேந்தர் நியமனம் முதலமைச்சர் தான் பண்ணணும். அதை வந்து அவர் கையெழுத்து போடாமல் வச்சுக்கிட்டு இருக்கார். அதை தான் கேஸ் இப்போ நடந்துக்கிட்டு. ஒருவேளை அந்த தீர்மானத்தை வந்து உச்சநீதிமன்றம் அக்ச நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிச்சுன்னா கவர்னருக்கு இருக்கிற அந்த ஒரு வேலையும் போயிடும். ஆக அப்புறம் கவர்னரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கவர்னர் போஸ்ட்டை நீங்கள் கவர்னர் போஸ்ட்டு தேவையில்லைன்னா அது முடியாதுன்னாங்க. கவர்னரை டம்மி ஆக்கிட்டா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். இப்போ தமிழிசை டம்மியாக தானே உட்காந்துருந்தாங்க. கவர்னர் தான் ஹைதராபாத்தையே பார்க்குது. கவர்னர் உரை கிடையாது, கவர்னர் கொடியேற்ற முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த கவர்னர் இருக்காருங்க ரவி, ஏதாவது பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறார பார்த்தீங்களா? அரசு நிகழ்ச்சிகள், அது கவர்னர் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியை தவிர வர்ற வரைக்கும் அவரை சீர்ந்தவங்க யார்? மற்ற கவர்னர்கள்லாம் எப்படி இருந்தாங்க? பள்ளிக்கூட திறப்பு விழா, கல்யாணத்தில் க கவர்னர் கலந்து கொண்டார், அந்த திருவிழாவுக்கு கவர்னர் வந்தார், இந்த நிகழ்ச்சிகள் சேவை நிகழ்ச்சிகள் கவர்னர் தலைமையில் நடந்து, இந்த விளையாட்டு போட்டி கவர்னர் துவக்கி வைத்தார், இதெல்லாம் இருந்தது இல்லை. இவரை யார் கூப்பிடுறா? எங்கேயாவது பொது நிகழ்ச்சியில் பார்த்துருக்கா? அவரை எங்கேயாவது பார்க்குறீங்களா? ஏறத்தாழ மக்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. கவர்னர் மாளிகைக்குள்ளார பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அந்த இதை பயன்படுத்த கவர்னர் வந்து புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு, அதை கூட காணும், ஒன்றுமே இல்லை.
ம்.
ஆக கவர்னருக்கான மரியாதை ரவி வந்ததுக்கு அப்புறம் கவர்னருடைய மரியாதைலாம் போச்சு. இவங்க சட்டபூர்வமான இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சட்ட ரீதியான ப இதை வாங்கிட்டாங்க. கவர்னருடைய அதிகாரத்தை குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. இது இதுவுலையும் வந்து அவருக்கு எகேன்ஸ்டாக வந்ததுன்னாக்க கவர்னருங்கிறது வந்து ஏறத்தாழ சும்மா உட்காந்து கையெழுத்து போடுற ஆளாக மாறி
ம்.
அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே பஞ்சாப் நீதிமன்றமும் ஏதோ சொல்லிட்டான், எந்த காரணத்தை மட்டும் வந்து தாமதப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம்.
மசோதாக்கள் இதுக்கு மேலே அப்படித்தானே பல விஷயங்களை அமைச்சிட்டாரு. அது மாதிரி பல நீதிமன்றங்களில் கவர்னருக்கு எகேன்ஸ்டாக கேஸ் நடக்குது. அதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு வரும்போது கடைசியில் கவர்னர்கள் சம்பளம் வாங்கிட்டு சும்மா டம்மியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமான தீர்வுகளை கொண்டு வரதுக்காக தான் அந்த கேஸை போடுறாங்க. இல்லாட்டி போனால் நீ கொடுக்கலன்னா போடான்னு போயிட்டே இருக்கும். ஒன்றுமில்லைங்க, பல்கலைக்கழகத்தை வந்து நியமிக்கிறது எல்லாம் வந்து கவர்னராக இருந்தால் கூட பணம் கொடுக்கறது அரசாங்கம், சம்பளம் கொடுக்க முடியாதுன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்குன்னா நான் வந்து சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து நிகர்நிலை பல்கலைக்கழகமாக இருந்தது, அதுக்கு நான் தான் பதிவாளராக இருந்தேன். எம்ஜிஆர் மெடிக்க மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்குது, அவர் ராஜபாண்டியன், அவர் ரெண்டு பேரும் இது சீஃப் செக்ரட்டரி மீட்டிங் நடத்துகிறார், ஃபைனா ஃபைனான்ஸ் கமிட்டி மீட்டிங். அதுக்கு நான் தான் உட்காந்துருக்கிறேன். எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கேட்குறாங்க, என்ன வேணும், சம்பளத்துக்கு இவ்வளோ வேணும், பென்ஷனுக்கு இவ்வளோ வேணும், நிர்வாகத்துக்கு இவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு கவர்ச்சி. அவர் திருப்பாதிங்கிறவர் தான் சீஃப் செக்ரட்டரி. அவர் கேட்டார், உங்களுக்கு இன்கமே இல்லையா? இன்கமே கவர்மெண்ட் காசு தாங்க. என்ன பார்த்தார், நீ எப்படி? எனக்கு ஒரு பர்மிஷன் மாத்திரம் வேணுங்க. என்ன பர்மிஷன்? பாதி இடத்த நாங்கள் வந்து வருமானத்தில் அதிகமாக வர்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா போதும், will generate our own funds அப்படின்னு. என்ன பண்ணுவேன்னாரு, பைபாஸ் சர்ஜரி நாங்களே பண்ணுறோம், ஜிஹெச்லேயே பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பணக்காரங்கிட்ட நான் காசு வாங்கிக்குவேன். இதே இங்கே ஜிஹெச்சில் பைபாஸ் பண்ணுறவங்க தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் பண்ணுறாங்க. அவங்களுடைய ப பைபாஸை இங்கே நீ பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் ரேட்டில் நான் சீப்பாக பண்ண கொடுக்குறேன், எனக்கு ஆள் வரும். பிரசவம் வந்து நாங்கள் ஃப்ரீயாக பார்க்குறோம். அதில் வந்து பணக்காரர்கிட்ட வந்து ஸ்பெஷல் வார்டு போட்டு அங்கே நான் காசு வாங்கிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்து I will generate my own funds, I don't need any money. அப்படியெல்லாம் சொன்னதோட விளைவு தான், ஓ இது கவர்மெண்ட்டை விட்டு இவன் போயிடுவான் போட்டுருக்கு, தனியாக போயிடுவான் போட்டுருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து யூனிவர்சிட்டிலேருந்து ரிமூவ் பண்ணாங்க. கலைஞர் அதை கூப்பிட்டு என்னை கேட்டபோது நான் சொன்னேன், எனக்கு காசு இருக்குது, நீங்கள் ஒன்று உள்ள வரதான் தான் என்னை கேட்டுட்டு தான் வர முடியும்ன்ட்டு டக்குன்னு இப்படியே சொல்லிட்டேன். பாத்தியாயா, நான் ஆற்காட்டார்கிட்ட சொல்கிறார், பாத்தியாயா அவன் என்ன சொல்கிறான் பாத்தியான்னாரு. எனக்கு ரிட்டையர்மெண்ட்டோட அந்த ஸ்டேட்டஸ் எடுத்துட்டார். ஆக அவர் கவர்னருக்கு ஒரே மரியாதை பல்கலைக்கழகத்தை நியமிக்கிறது தான், ஆனால் அதுக்கு சம்பளம் கொடுக்கறது கவர்மெண்ட். கிண்டிக்கே தனியாக அவங்க வந்து ஜென்ரேட் ஃபண்டை ஜென்ரேட் பண்ண முடியல, இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு துணை வந்து விரல விட்டு ஆட்டிட்டு இருக்கலாம், சிஎம்ஆல முடியும். ஆனால் அவர் அதை செய்ய விரும்பலை. சட்டப்பூர்வமாக அதை வாங்கிட்டு நம்ம வாங்கிக்கணுங்கிறார், அவ்வளோதான். இப்போ கூட துணை வந்த பத்தி மரியாதை என்ன இருந்தா ஒன்றும் பண்ணிவிட முடியும். எங்கள் எங்கள் கல்லூரி இருக்குது, துணைவேந்தர் இருக்காங்க. உள்ளூர் விடுமுறைக்கெல்லாம் நாங்கள் லீவ் விடாமையே எடுத்துக்கிட்டோம். கலெக்டர் ஒரு நாள் வந்தாங்க. நாளைக்கு உள்ளூர் விடுமுறை டைமில் வந்து கலவரங்கள்லாம் நடக்கூடாதுன்னு தான் நாங்கள் விடுமுறை விடுறோம். நீங்கள் மட்டும் கல்லூரி நடத்தி அந்த பசங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பெடுக்கிறது? இதுக்கு மேலே ஏதாவது ஆச்சுன்னா உங்கள் மேலே நான் வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கு, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பெடுக்கணும் அப்படின்னு மரியாதை அன்னையிலேருந்து இறங்கி வந்து கவர்மெண்ட் உள்ளூர் லீவுனாக்கா நாங்கள் லீவ் கொடுக்குறோம். நினச்சா மிரட்ட முடியும், சட்டபூர்வமாக செய்ய முடியாது. அதான் தண்ணியை நிறுத்த முடியும், குடிநீர் உனக்கு கொடுக்க முடியாது, நிறுத்த முடியும். பவர் சப்ளை நிறுத்த முடியும். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட வாங்கி தான். நான் அதுக்கு தான் சொன்னேன், இதில் கூட விரல விட்டு ஆட்டலாம் அங்கே பவர் சப்ளை கூட எப்படின்னாரு. பெரிய பெரிய கட்டடம், நீள நீளமான கட்டடம், சோலார் பேனல் அப்படியே போட்டோம்னா இன்ஜினியரிங் காலேஜ் காலையில் மாத்திரம் தான் வேலை பார்க்கும். நைட் டியூட்டி ஒன்று கிடையாது. மருத்துவமனை மாதிரி நைட் டியூட்டி கிடையாது. காலையில் தான் அவனுக்கு power supply, full electricity, solar power supply கம்ப்ளீட்டாக ஓட்டிடலாம். கவர்மெண்ட் ப பவர் சப்ளை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. கேட்கல. அன்றைக்கி போட்டது கூட எங்கள் காலேஜ் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக சோலார் பவரில் நாங்கள் ஓட்டிருக்கோம். வேர்ல்டுக்கு ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். சிலிக்கான் வேலி மாதிரி சன் வேலி யூஎஸ்ல இருக்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். வரல.
இதெல்லாம் இருக்குது. அரசாங்கத்தினுடைய இது இப்போ நீங்கள் கவர்னருடைய அந்த அந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கவர்னருக்கு அதில் ஒன்றும் ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கவர்னர் இருக்கிற கடைசி மரியாதை அதுதான், அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் அங்கே உட்காந்துட்டு படுத்து தூங்கிட்டு கதர் இது இந்த அந்த ஆசிரமங்களுக்கெல்லாம் போய் கதர் ஊற்றுக்கிட்டு போயிட்டு.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.